ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். இன்றைக்கி வந்து கோவக்காய் பொரியல் வந்து செய்யலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கோவக்காவை வந்து நல்லா நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அலசி நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன் நான். என்னோடய காரத்துக்கு வந்து ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம சில்லி பவுடர் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் நான் வந்து ஒரு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போயுமே வந்து கோவக்காய் வந்து காயாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பொரியல், ஃப்ரை இதுக்கெல்லாம் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பழமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் இப்படி காயாக இருந்துச்சுன்னா எடுத்து வச்சு இப்படி நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி அந்த ஆயில்லையே நல்லா வந்து பாயில் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அது நல்லா எல்லாத்துலேயுமே இந்த ஆயில் வந்து படணும். இந்த ஸ்டேஜில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. என்ன இது குக் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம நீல வாக்கில் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா பசங்க விரும்பி சாப்பிடணும். நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி போட்டோம்னா அது வந்து பொரியல் கூட்டு மாதிரி இருந்துச்சு, பசங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீல வாக்கில் இருந்துச்சு அப்படின்னா பொட்டேட்டோ அந்த நினப்பில் வந்து அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் நீல வாக்கில் கட் பண்ணி இப்படி எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா வந்து சிம்மிலே வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். அப்படி நல்லா பாயில் அரை வேக்காடு வந்த பிறகு லைட்டாக தண்ணி தெளித்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அதுவும் நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, சில்லி பவுடர் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் வரமிளகா வந்து சேர்த்ததுனால அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ போட்டிருக்க பொடியோட இது வந்து போகிற வரைக்கும் சிம்மிலே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஒரு டேஸ்டியான கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கோவக்காய் வந்து இங்கே அடிக்கடி கிடைக்கிறதுனால கோவக்காய் ஃப்ரை, கோவக்காய் பொரியல், இந்த பருப்பு போட்டு கோவக்காய் வைக்கிறது இப்படியெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா செமையாக இருக்கும். ஸோ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இறக்கிருங்க. டேஸ்டியான கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். பா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம் இன்னொரு ரெசிபியோட.